வணக்கம் மக்களே, நம்ம அன்றாட அரசியல் நிகழ்வு தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம நேத்து சொன்ன அதே கதை தான். அரசியல் சண்டை, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. அது வந்து ஒரு ரெண்டு படத்துக்கும் இடையில சண்டையா, ஒரு படத்தை வச்சு ஒரு தலைவரை வீழ்த்தலாம் அப்படின்ட்டு ஒரு தலைவரோட குரூப்பு நினைக்குது அப்படின்ட்டு நம்ம நேரத்து சொல்லியிருந்தோம். அது உண்மைக்கு உண்மையிலே உண்மையா இருக்குங்க. தவெக தலைவர் விஜயின் ஜனநாயகன் படத்தை போட்டி போட்டு தோக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி படத்தை வந்து அதே டேட்ல அறிவிக்கிறாங்க, அதே டேட்டை ரிலீஸ் பண்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு நினைச்சுன்னா, ஜனநாயகனோட விஜய் ஜனநாயக படம் வந்து விஜயின் பரப்புரையா இருக்கு. அந்த பரப்புரையை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவப்பு பூதம் ரெட் ஜெயண்ட் தயாரிச்ச அந்த படத்தை வச்சு, தங்களுடைய திமுக படத்தை வச்சு அந்த தவெக தலைவர் விஜயின் படத்தை அடிச்சு தும்சம் பண்ண போறதாக அறிவிப்பு வந்திருக்குது. அதை பத்தி தான் நம்ம நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்க போறோம். நம்ம சேனல்ல இப்போ தான் புதுசு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினசரி நம்மளுடைய அன்றாட நிகழ்வுக்கான அரசியல் நிகழ்ச்சி தான் நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோம். ஓகே மக்களே, நம்ம வந்து நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டோம். அதுல வந்து இப்படி ஒரு பரபரப்பா நியூஸ் ஓடிட்டு இருக்கு. இதுல வந்து சிவகார்த்திகேயன் பகடக்காய ஆக போறா அப்படி ஆக போறாரா அப்படின்னு போட்டிருந்தோம். உண்மையிலே எங்க அண்ணன் சிவகார்த்திகேயன் பகடக்காயா தான் ஆக போறார். எப்படி விஜயகாந்த் வடிவேல் வகை வட வகையில ஆட்சி மாற்றத்தினால வடிவேலு சினிமா ஃபீல்டுல இல்லாம போனாரோ, அந்த மாதிரி சிவகார்த்திகேயனும் பகடக்காயாக மாற்றப்பட்டு சினிமா ஃபீல்டு இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னா ஆஹ் சொல்லப்படுது. சரி, ஏன் இவங்க மோதணும்? ஜனநாயகன் படத்தினால இவங்களுக்கு என்ன, இந்த திமுக பார்ட்டிக்கு என்ன பா என்ன பாதிப்பு வருது அப்படின்னா, ஜனநாயகன் படத்தை தோல்வியடைய வைப்பது விஜய டைரக்டா தோல்வி அடைய வைப்பதற்கு சமமா இருக்கும் அப்படின்ட்டு சிவப்பு பூத நிறுவனமும் அதனுடைய பின்னணி நிறுவனமும் அவங்க வந்து அதை ஒரு அரசியல் சார்ந்த ஒரு அரசியல் சம்பவமா பாக்குறாப்ல. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த மீட்டிங்க்கு அப்புறம் விஜய் குறைஞ்சது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாள், ஜனவரி இருபது இருபத்தஞ்சு வரைக்கும் வேற எந்த ப்ரோக்ராமுமே அவர் ரெடி பண்ணல. இந்த ஜனநாயக பட ரிலீஸு, ஜனநாயக பட பாடல் வெளியீட்டு விழா, ஜனநாயக படத்தின் ப்ரோமோ அந்த இதுலயே அவர் போயிட்டு இருக்காப்புல. அந்த அளவுக்கு ஜனநாயகன் படத்தை தன்னுடைய அரசியலின் அடுத்த கட்ட ஒரு நகர்வா, நம்மளுடைய அவருடைய பிரச்சாரத்துக்கு தேவைப்படுற ஒரு பொருளை வச்சு மாசா கொண்டு போகணும் அப்படின்ட்டு விஜயும் விஜயோட டீம் டீமும் ரெடி பண்ணிட்டு இருக்கு. அதனாலதான் விஜயோட கடைசி படம், அதனால மக்களோட ஆதரவு எப்பா விஜயோட கடைசி கடைசி படப்பா எல்லாரும் பார்த்துடலாம், அதனால எல்லாரும் பார்த்துடணும் அப்படின்னு மக்களும் பொதுமக்களும் பெண்களும் இளம் வயதினரும் சிறுவர்களும் வருவாங்க. அது இந்த லீவு டைம்ல பயங்கரமா ஒரு ரீச் ஆயிரும். அதை வச்சு நம்ம அரசியல்ல கொஞ்சம் ஒரு இமேஜ் நம்ம டெவலப் பண்ணிடலாம். இந்த குறிப்பிட்ட அந்த பகுதி மக்களுடைய குறிப்பிட்ட அந்த ரசிகர்களுடைய வந்து ஓட்டை இதை வச்சு நம்ம டெவலப் பண்ணிடலாம். இது நமக்கு வந்து விளம்பரத்துக்கு விளம்பரமும் ஆச்சு, படத்துக்கு படமும் ஆச்சு, நம்மளுடைய அரசியல் விளம்பர யுக்தி ஆயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாப்புல. ஆனா அந்த மாதிரி விஜய் பண்ணா அது வந்து திமுகவுக்கு கண்டிப்பா பாதிக்கும் அப்படிங்கறதுனால திமுக கட்சியினர் திமுக தயாரிச்ச படமான இந்த சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி படத்தை வச்சு போட்டி போட வச்சு அதுல வந்து போட்டி போட வச்சு அதை வந்து விஜயை வந்து டவுன் பண்றதுதான் இவங்களோட ஒரு பிளானா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா நியூஸுக்குள்ள என்னன்னா, ஆஹ் படத்தை நாங்க பார்த்தோம், விநியோகஸ்தர்கள் படத்தை பார்த்தாங்க, அந்த படம் வந்து ரொம்ப ஒரு பிரமாதமா இருக்கு பராசக்தி படம், அதனால நீங்க தயவு செய்து எல்லாரும் ஒரே படம் தான் தியேட்டர்ல ஓடிட்டு இருக்கோம், விஜய் படத்துக்கு மட்டும் தான் போயிட்டு இருப்பாங்க, எங்களுக்கு கிடைக்காத நாங்க ப்ரொடியூசர்ல என்ன பண்றது, விநியோகஸ்தர்ல என்ன பண்றது, அதனால எங்களுக்கு இந்த படத்தை நீங்க பண்ணீங்கன்னா ஆஹ் ரெண்டு படமும் ஓடி இருக்கும், எங்களுக்கும் ஒரு லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ட்டு விநியோகஸ்தர்கள் கேட்டு கொண்டதுக்கு இணங்க தான் ஜனவரி பதினாலு பதினஞ்சுக்கு விடணும்னு வெளியே வெளியிட வெளியிடறதுக்கு ரெடியா ரெடி பண்ணி வச்சிருந்த பராசக்தி படம் ஜனநாயகன் இறங்குற அதே ஜனவரி ஒரு நாள் முன்ன முன்ன ஜனநாயகன் வந்து ஒன்பதாம் தேதி இறங்குனா, இவருடைய பராசக்தி படம் பத்தாம் தேதி இறங்குனா, சரியா, ஒரு நாள் முன்ன பின்ன இறக்குறாப்புல அப்படின்ட்டு பட குழுவினர் வந்து ரீசெண்டா ஒரு மேட்ரை, அதாவது ஒரு நியூஸை வெளியே விட்டுருக்காங்க. பதினாலாம் தேதி இறங்கவில்லை, முன்னதாக பராசக்தி படம் இறங்கிறது, ஜனவரி பத்தாம் தேதி இறங்குகிறது, எல்லாருக்கும் ஒரு வெற்றி கொண்டாட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம நேற்று சொன்ன மாதிரி இது வந்து முழுக்க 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 அரசியலுக்காகவே இந்த படத்தை மோத விட்டுருக்காப்புல. விஜய் இங்க இருக்காரு, விஜயால் வளர்த்து விட்டவர் தான், விஜய் ஸ்டைல்ல வந்தவர் தான் சிவகார்த்திகேயன். அதை வந்து சிவன சிவகார்த்திகேயனே ஒத்துருக்காரு, நான் வந்து விஜயோட ரசிகர், அவரு அவர் நடிப்பதை பார்த்து வந்திருக்கேன் அப்படின்ட்டு. ஆனா அவர் இந்த அளவுக்கு மோதல் போக்க கடைபிடிப்பார் யாரும் எதிர்பார்க்கல. இது அவர் இதுல வந்து ஒரு ஒரு விசாரிச்சா இதுல வந்து அவரோட பங்கும் இதுல இருக்குதா சொல்றாங்க. என்னன்னா, விஜய் படத்தை நம்ம போட்டுட்டு சப்போஸ் ஃபுல் டைம் செவிச்சிட்டோம்னா விஜய் இடத்த நம்ம ஃபில் பண்ணிக்கலாம், இந்த அஜித்து விஜய் அப்புறம் கமலஹாசன் இடத்துக்கு அந்த முதற்கட்ட தலைவர்கள் மாதிரி இந்த முதற்கட்ட ஆக்டர் எல்லாமே வந்துடலாம், நம்மளோட சம்பளத்துக்கு வசதிலாம் விஜய் இடத்த நம்ம ஃபில் பண்ணிடலாம், இதான விஜயோட கடைசி படம் நம்ம ஃபில் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவருக்கும் ஒரு நப்ப ஆசை இருக்கதாக கேள்விப்படுகிறது. இது வந்து அவரும் இந்த முடிவுக்கு உயர் உடன்பட்டே விஜய் கூட விஜய் கூட மோத தயாராக இருப்பதாக நமக்கு நம்பக தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. ஒட்டு மொத்தத்துல ஏற்கனவே சூர்யாவுக்கு நல்ல மார்க்கெட்ல இருக்கும்போது இப்படிதான் திமுக திமுக ஆதரவு ஸ்டாண்டை எடுத்தார் அப்படின்னா அண்ணனுக்கு பல படங்கள் அப்படி ஆவரேஜ் வில்லேஜா போயிட்டு இருந்துச்சு. காக்கா காக்கா ஃபீல்டுல இருந்து அவர் வாய்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அன்னையில இருந்து அவருக்கு பெரிய லெவல்ல ஹிட்டுன்னு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி எங்க அண்ணனுக்கு அடுத்த இது வந்து திமுகவுல நம்பி கெட்ட எங்க அண்ணன் வடிவேலு இருக்காப்புல. அதனால படத்தை நடிச்சியலா உங்களுக்குள்ள பணத்தை சம்பாத்தியலான்னு போற விட்டுட்டு அரசியலுக்குள்ள நுழைஞ்சி சின்ன பின்னமா ஆயிராங்க. இந்த காலம் மட்டும் ரொம்ப ஒரு மோசமான காலம். ஏற்கனவே விஜய்க்கு ரசிகர் கூட்டம் அதிகமா இருக்கு. அதே மாதிரி அவரோட கடைசி படம், அதனால ஒரு சிம்பத்தி இருக்கும். சார் கடைசி படம் எப்படி இருக்கோ, இந்த கடைசி படத்தை கூட ஒழுங்கா ஒழுங்கா ஓட விட மாட்டேங்காங்களே, இந்த கடைசி படத்துல கூட இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களே. சிவகார்த்திகேயன் வந்து இந்த கடைசி படத்துல இப்படி வந்துட்டு ஒரு சிம்பத்திய ஒரு கெட்ட பேரை சிவகார்த்திகேயன் வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. ஏற்கனவே அரசு சார்ந்த அரசியல் சார்ந்த போன ஒரு எந்த ஒரு ஒரு ஆக்டர்களுக்கும் எந்த ஒரு நாயகர்களுக்கும் அதிகமா மக்கள் ஆதரவு கொடுத்த சரித்திரம் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இல்லை. ஒட்டுமொத்தத்தில் சிவகார்த்திகேயன் அரசியல் பலிகிடவலாக பலிகிடவாக மாவ மாறப்போறது உறுதி என்று சொல்லப்படுகிறது. நிறைய பேர் இது வேண்டாம் அப்படின்ட்டு சிவகார்த்திகேயனுக்கு பர்சனாவே அடித்த அட்வைஸ் பண்ண அட்வைஸ் பண்ணதாகவும் சொல்றாங்க. ஆனா அவரோட தரப்புல இருந்து நான் என்ன பண்றது, நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஆக்டரு, படத்தை தயாரிக்க வந்து ரெட் ஜெயண்ட் பூதம், அது ரிலீஸ் செய்தி இந்த அந்த மற்ற இது எல்லாமே அவங்க தான் பார்த்துருவாங்க, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டு ஒரு ரகசியமும் வெளிவந்துச்சு. ஒட்டு மொத்தத்துல தம்பி வளரும் நடிகர் சிவகார்த்திகேயனால் விஜய் அவர்களை வீழ்த்த வேண்டும் என்ற சதி முறியடிக்கப்படுமா, உண்மையிலே வீழ்த்திடுவாங்களாங்கிறது நம்ம வர்ற காலகட்டங்களில் அந்த படம் ரிலீஸ் ஆகி பத்து பதினஞ்சு இருபது நாள்ல தெரிஞ்சிடும். ஏற்கனவே இது பழைய காலத்து படம். யாருக்கு நம்ம சிவகார்த்திகேயன் இருக்க அந்த அந்த ஸ்டோரியே பழைய காலத்து உள்ளது. மொழி போர் தியாகியில போற்றும் விதமாக நடந்தது. திமுக கட்சியில மொழி போராட்டத்துக்கு போராட்டத்துக்கு அந்த அந்த கது கழகத்தை உண்டாக்குனது தமிழ் வெல்லும் அப்படின்ட்டு தமிழை தூக்கி பிடிச்சி தமிழுக்காகவே திமுக காரங்க பாடுபட்ட மாதிரி கதை களம் கொண்ட ஒரு படமாக தான் சொல்லப்படுகிறது. அதனால இதுல உண்மையிலே அரசியல் இருக்க தான் செய்யுது. இது திமுக படம் பார்க்க போறது ஜனநாயகன் வந்து தவெகவின் பிரச்சார படமா பார்க்கப்படுகிறது. ஒருவேளை குருண்டாமுக்களை அடிச்சிட்டாருன்னா வேற சொல்ல முடியாது. நம்ம சிவகார்த்திகேயனோட ஐடியாவும் சூப்பராக இருக்கு. நான் பெரிய தலையை வீழ்த்திட்டேன்டா, அதனால நான் தான்டா முதற்கட்ட தலைவர்களுக்காக போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா ஆளும் கட்சியோட சேர்ந்துருக்காப்புல இல்லையா, அதனால சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் வந்திருக்கும். எப்படியும் நம்ம இவரை அடிச்சு தூக்கிடலாம், செவிச்சிட்டோம்னா நம்ம தான் நம்பர் ஒன் ஹீரோ அப்படின்ட்டு நினப்புல அண்ணன் விஜய் கூட மோதி இருக்காப்புல. நேற்று வரைக்கும் மோத போறாரான்னு தான் கேள்விப்பட்டோம். இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டு மோத போறாப்புல. சொல்ல முடியாது யாரு எந்த புத்துக்கு எந்த பாம்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி மோதி செவிச்சா கூட செவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன இருந்தாலும் சிவகார்த்திகேயன் இப்படிலாம் இருப்பாரோ அப்படின்னு நம்மளே யோசிக்கிற நெஞ்சோம். கண்டிப்பா நடிச்ச ஹீரோவின் ஆதரவுல ஆதரவு இல்லாம இந்த மாதிரிலாம் இந்த டேட்லாம் இது இப்படி ரிலீஸ்லாம் பண்ண முடியாது. பரவாயில்ல, ஒரு போட்டி தானே அப்படின்ட்டு போட்டி போட்டு மோதி தான் பார்ப்போம். அதுல வந்தா மயிறு வர எல்லாம் தயிர் அப்படிங்கிற மாதிரி போறாரா, அல்லது மோதி வெற்றி அடைகிறதா, அல்ல மோதி மல்லாக்கா விழுந்து ஒரு கட்சியின் சூழ்ச்சி வலையால் மா வீழ்ந்து நம்மளுடைய சிவகார்த்திகேயன் அவர்கள் என்ன நிலைமைக்கு போறாங்கிறத பார்த்துட்டு அடுத்து இது சம்பந்தமா இன்னொரு வீடியோவும் படம் ரிலீஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் இதை அதை சம்பந்தமா ஒரு வீடியோவை நம்ம இன்னும் ஓகே மக்களே, நம்ம வீடியோவை நம்ம சேனலை இப்போ தான் நீங்க பார்த்துட்டு கண்டிப்பாக ரொம்ப சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இப்போ தான் நமக்கு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். உங்கள் ரிப்போர்ட்டர் மணிகண்டன்.